கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது இன்று ஒரு தகவல். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்று ஒரு தகவல் 9. இதை எழுதியவர் thenkachi ko swaminathan அவர்கள். அவர்கள் வழங்கிய கதைகளை தொகுத்து வழங்கியிருப்பவர் தமிழ்நேசன் அவர்கள். இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி இன்றைய கதைக்குள் செல்வோம். இயேசுவின் இருப்பிடம். அது ஒரு சின்ன கிராமம். அங்கே ஒரு பள்ளிக்கூடம். அதில் நிறைய பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் விடுமுறை வரும்ல, அதுக்கு முன்னாடி கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுறது வழக்கம். அது எப்படின்னா, பிள்ளைகள்லாம் ஒவ்வொரு வேஷம் போட்டுக்கிட்டு நாடகம் மாதிரி நடிச்சு காட்டுறது வழக்கம். மாதா, சூசையப்பர், ஆடு மேய்ப்பவர்கள், 3 ராஜாக்கள், கேப்ரியல் தூதர், இப்படி எல்லாரும் அதில் வருவாங்க. கேப்ரியல் தூதர் வானத்தில் தோன்றுவார். உங்களுக்காக இறைவன் மனுவாக அவதரித்துள்ளார் அப்படின்னு சொல்லுவார். வானத்தில் வால் நட்சத்திரம் தோன்றும். 3 ராஜாக்கள் பின்தொடர்ந்து வருவாங்க. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மாணவர்கள் மேடையில் நடிச்சு காட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுறது வழக்கம். அது மாதிரி கொண்டாடுறதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன வேஷம் அப்படிங்கிறதையெல்லாம் ஆசிரியர்கள் முன்கூட்டியே முடிவு பண்ணாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுத்தாச்சு. அந்த வகுப்புலையே மக்கு பையன் ஒருத்தன் இருந்தான். விளையாட்டில் கூட மற்ற பையன்கள் அவனை சேர்த்துக்கிறதில்ல. அப்படிப்பட்ட பையன். அவனுக்கு ஒரு வேஷம் கொடுத்தாகணும். என்ன வேஷம் கொடுக்கறது அவனுக்கு? எல்லாரும் யோசனை பண்ணாங்க. கடைசியா ஆசிரியர் சொன்னார், இதோ பாரு, நீ என்ன பண்ற, சூசையப்பரும் மாதாவும் ஒவ்வொரு விடுதியா இடம் கேட்டுக்கிட்டு உன்கிட்ட வராங்க. நீ விடுதிக்குள்ள இருந்து வெளியே வந்து இங்க இடமில்லைன்னு சொல்லணும், அவ்வளவுதான் உன் வேலை அப்படின்னார். சரின்னு தலையாட்டினான் அந்த பையன். தினமும் தவறாம ஒத்திகை நடந்தது. எல்லாம் முறையா நடந்தது. விழா நாளும் வந்து சேர்ந்துச்சு. கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் மேடையை ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறமாத கர்ப்பிணியான தேவ மாதாவை அழைச்சிக்கிட்டு வந்து சூசையப்பர் ஒவ்வொரு விடுதியிலையும் இடம் கேட்குறாரு. நம்ம மக்கு பையன்கிட்ட வராரு, இடம் கேட்குறாரு. இவன் பதில் சொல்லணும்ல, இடம் இல்லைன்னு சொல்லலை. பேசாம அவங்களே பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. மேடைக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்த ஆசிரியர் இவன் பேச வேண்டிய வசனத்தை எடுத்து கொடுக்குறார். இங்கே இடமில்லைன்னு சொல்லு, இங்கே இடமில்லை அப்படின்னு மெதுவாக சொல்கிறார். இவன் அப்போவும் ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிறான். கூட்டத்தில் சலசலப்பாயிடுச்சு. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் என்ன செய்யறதுன்னு புரியல, தவிக்கிறாங்க. கடைசியாக பையன் வாயை திறந்தான். ஐயா, இங்கே இடமில்லை, ஆனால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, அங்கே நிறைய இடம் இருக்குது அப்படின்னா கண்ணை தொடச்சிக்கிட்டே. பார்த்தா அவன் கண்கள் கலங்கி இருக்கு.
நிஜமாவே அழுதுட்டான். அதனால தான் அவனுக்கு வார்த்தை வரலை. கூட்டத்தில் சிரிச்சவங்கெல்லாம் அப்படியே மௌனமாயிட்டாங்க. தன்னையே மனுவாக தந்தை இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையான பிறப்பிடம் இந்த மாதிரி கள்ளமில்லாத உள்ளங்கள் தான். இது உண்மையாக நடந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு என்கிட்ட ஒரு சகோதரி சொன்னாங்க. அவங்களே ஒரு வேடிக்கை கதையையும் சொன்னாங்க. அது என்னன்னா, ஒரு 10 பசங்க ஒரு ஃபாதர்கிட்ட பாவ மன்னிப்புக்காக வந்தாங்களாம். அவர் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பாவ சங்கீர்த்தனம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. முதல்ல ஒரு பையன் வந்தான். ஃபாதர், நான் ஒரு மட்டையை தூக்கி கிணத்துல போட்டுட்டேன், என் பாவத்தை மன்னியும் அப்படின்னா. அடுத்தவன் வந்தான். நானும் அந்த மட்டையை தூக்கி ஒரு தரம் கிணத்துல போட்டேன், என்னை மன்னியும்னா. அடுத்தவன் வந்தான், அவனும் இதையே சொன்னான். 9 பேரும் வரிசையாக வந்து இதே விஷயத்த சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. கடைசியாக 10வது பையன் ஃபாதர் முன்னாடி வந்து நின்னான். ஃபாதர் பார்த்தார். ஏன்பா நீயும் மட்டையை தூக்கி கிணத்துல போட்டியான்னார். இல்லை ஃபாதர், மட்டையே நான் தான், என்னத்தான் அந்த 9 பேரும் கிணத்துல தூக்கி போட்டாங்க அப்படின்னு நான் பாருங்க. என்னத்தை சொல்கிறது இதுக்கு மேலே? என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட விமர்சனத்தை பதிவிடுங்க. நினப்பா கதைக்களம் வலையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.